அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு செப்டம்பர் மாதத்தோட முதல் நாள், புது மாதத்தோட முதல் நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாளைய தினம் 2/9/2024 சோமவார அமாவாசை. இந்த திங்கட்கிழமையில அமாவாசை வருவது அப்படிங்கிறது ஒரு தனிச்சிறப்பு. நாளை காலை 6:30 மணிலிருந்து இந்த அமாவாசை திதியானது தொடங்குகிறது. செவ்வாய்க்கிழமை காலை கிட்டத்தட்ட 7:30 மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்குது. ஸோ நாளைக்கு முழுவதும் இந்த அமாவாசை திதியானது இருக்குது. இந்த அமாவாசை திதியில நாம் செய்ய வேண்டிய மூன்று மிக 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 முக்கியமான கல்லுப்பை பயன்படுத்தி செய்ய வேண்டிய பரிகாரங்களை தான் இப்போ நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. யாருக்கு தெரியும், இந்த பதிவில் பார்த்து நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதும் தீர்க்கக்கூடிய சக்தி உடையது. அதனால முழுசா பாருங்க, நடுவுல எதுவும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது, உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு ஏமாற்றியவர்கள் அல்லது நகை வாங்கிட்டு இன்றைய தேதி வரைக்கும் தராமல் இருப்பவர்கள் அவர்களாகவே முன்வந்து உங்களிடம் அவர்கள் வாங்கிய பணத்தையும் நகையையும் தருவதற்கு நாம் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு பூவரச இலை வழிபாடு. இதை வந்து ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நான் வந்து ஒரு 2-3 முறை போட்டிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதை செஞ்சு பார்த்துட்டு முக்காவாசி பேர் நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. இதை நான் ஏன் மறுபடியும் போடுறேன் அப்படின்னா, தினம்தோறும் புதிய உறுப்பினர்கள் நம்ம குடும்பத்தில் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு என்ன செய்யணும், மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டு நான் ஏமாந்துட்டேன் அந்த பணம் திரும்பி வர என்ன செய்யணும், நகையை கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன், என்னுடைய வீடை அபகரிச்சிட்டாங்க, என்னுடைய நிலத்தை அபகரிச்சிட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் நாளைய தினம் மறக்காம நீங்க முன்னோர் வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம்தான் இதை மாதிரியான நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய பரிகாரங்கள்லாம் செய்யணும். அதனால காலையோ அல்லது மாலை நேரத்திலேயோ நீங்க வந்து முன்னோர் வழிபாடு பகல் 12 மணிக்குள்ளார முன்னோர் வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க மாலை நேரத்துல இந்த உப்பு வழிபாடுகள்லாம் நீங்க தாராளமாக செய்யலாம். பூவரச இலை உங்க வீட்டுக்கு அருகில் இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். நீங்க ஒரு இலையை எடுத்துக்கோங்க, அல்லது இன்னைக்கே கூட நீங்க அந்த இலை கிடைச்சதுன்னா நீங்க அதை வாங்கி அழகா தண்ணீர் தெளித்து வச்சுக்கோங்க. நாளைக்கு நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். ஜஸ்ட் இந்த பூவரச இலை எடுத்துட்டு அதுல உங்களுக்கு பணம் நகை தர வேண்டியவர்களோட பேர், அவங்க தர வேண்டிய அமௌண்ட்டு, நகைனா அவங்க எத்தனை சவரன் உங்களுக்கு திரும்ப தரணும், அதை வந்து நீங்க இதுல ஒரு மார்க்கர் பெண்ணால நீங்க எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு அதை வந்து ஒரு கண்ணாடி டப்பாலையோ அல்லது பிளாஸ்டிக் டப்பால, ஸ்டீல் வேண்டாம், உப்பை கொட்டி அதுக்குள்ளார இந்த இலையை மறைச்சி வச்சிடுங்க.
மாதம் மாதம் இந்த இலை உங்களுக்கு கிடைக்கும் போது பழைய இலையை எடுத்து போட்டுட்டு திரும்ப புது இலையில அதே பேர் என்ன அமௌண்ட்டு அதை எழுதி நீங்க வைக்கலாம். கூடிய சீக்கிரம் இதை நீங்க செஞ்ச ஒரு 3 மாதத்தில் உங்களுடைய பணமும் நகையும் திரும்ப உங்ககிட்ட வரும். ஏன்னா அத்தனை பேர் என்கிட்ட அவங்க வாழ்க்கையில நடந்த அற்புதங்களை என் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் வந்து இதை நீங்க திரும்ப செய்யுங்க, செஞ்சு பார்க்காதவங்க செஞ்சு பாருங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். இப்போ இந்த இலைய நீங்க எடுத்துக்கிட்டு இதுல வந்து நான் பேர் எழுதியிருக்கேன், உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு தெரியல, ராமு 2 லட்சம் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். ஸோ அவர் வந்து அவர்கிட்ட நான் இந்த பணம் கொடுத்துருக்குறேன், அந்த பணம் என்கிட்ட திரும்ப வரல, அதனால அவரோட பெயர், அவருக்கு நான் கொடுத்த தொகை, அதே மாதிரி நீங்கள் இன்னொரு பேர் எழுதி 5 சவரன் நகை நீங்கள் கொடுத்துட்டு வரலன்னா நீங்கள் அதையும் எழுதிக்கலாம். ஜஸ்ட் இதை வந்து இப்படி மடிச்சுட்டு நீங்கள் வந்து இதை மாதிரி உப்பை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டுட்டு இந்த இலையில எழுதி வச்சு இந்த இலையை நீங்கள் உப்புல வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த நபர் வந்து உங்ககிட்ட பணத்தை தருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த இலை வந்து ஃபுல்லாக அந்த உப்புல மறையணும். அதுக்கப்புறமா இதை க்ளோஸ் பண்ணிட்டு பத்திரமான ஒரு இடத்துல வச்சுடுங்க. அது எங்கே வேணாலும் வைக்கலாம். உங்களுடைய பெட்ரூமில் வைக்கலாம், இல்லை பூஜை ரூமில் வைக்கலாம், இல்லை கிச்சனில் எங்கேயும் தெரியாத மாதிரி ஒரு மறைவான ஒரு இடத்துல வைக்கலாம். மாதத்திற்கு ஒரு முறை இந்த இலையை மட்டும் நீங்கள் மாற்றினீங்கனாலே போதும், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். உப்பை வந்து நீங்கள் 6 மாதத்திற்கு ஒரு முறை டிஸ்போஸ் பண்ணிடலாம். அதாவது கரைச்சி கிச்சன் சிங்கில் வந்து நீங்கள் விட்டுடலாம். இந்த முறையை நீங்கள் பின்பற்றி பாருங்க. அதுவும் அமாவாசையில் நம்ம புதுசாக சில விஷயங்களை ஆரம்பிக்கும் பொழுது அதை நல்ல பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்க. இரண்டாவது மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு நம்முடைய சேனல்ல கடந்த 2 வருடங்களாக இந்த ஒரு வழிபாட்டு முறையை நான் ஒவ்வொரு மாதம் அமாவாசை என்றும் நான் தந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா இதுவும் அற்புதமான பலன்களை தரக்கூடியது. ஏற்கனவே இந்த மாதிரி உப்பு மூட்டையை நான் கட்டி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறவங்க நாளைக்கு இந்த துணியை வந்து வாஷ் பண்ணிடுங்க. உப்பை வந்து மாற்றி புது உப்பு வையுங்க. மற்ற பொருள்கள் அப்படியே இருக்கட்டும். இது வரைக்கும் நான் இப்படி வந்து ஒரு உப்பு மூட்டை கட்டினதே இல்லை, இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் புதுசாக பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க ஒரு மஞ்சள் நிற துணியில ஒரு கைப்பிடி உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு வசம்பு, அதில் ஒரு சில்லற காசோ அல்லது ஒரு ரூபாய் நோட்டோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ நீங்கள் வச்சுக்கலாம். பவுன் வெள்ளி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு மூட்டையாக கட்டி அதற்கு மேலே மஞ்சள் குங்குமம் வைத்து உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி கூடிய சீக்கிரம் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நாங்கள் வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்தில் தான் நீங்கள் கட்டணும்.
எங்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் உள் பக்கத்துலேயும் கட்டிக்கலாம். ஆனால் இந்த பொருட்கள் எல்லாம் சுத்தமாக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. வெள்ளி, தங்கம் மற்றும் நாணயத்தை இதை மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரில் வைங்க. ஏன்னா இதை நீங்கள் டைரெக்டாக உப்பு கூட வைக்கும்பொழுது நிச்சயமாக அது வந்து அரிச்சிடும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. 2 மாதம் செஞ்சேன், 3 மாதம் செஞ்சேன், எனக்கு எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறதுக்காக கைவிட்டுடாதீங்க. தொடர்ந்து ஒரு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக இது வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுடைய கடன் சுமையானது தீரும். அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகள் வீடு வந்து சேரும். கடைசியாக நம்ம பார்க்க போகிற உப்பு பரிகாரம் ரொம்ப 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 எளிமையானது. ஆனால் இது ரொம்ப எளிமையானது அப்படின்னு நினச்சிட்டு இதோட சக்தியை வந்து குறைவாக எடை போட்டுடாதீங்க. அவ்வளவு நல்ல ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. நம்ம என்ன செய்யணும்னா ஜஸ்ட் ஒரு 5 அகல் எடுத்துக்கோங்க, அல்லது 5 பேப்பர் கப்பு அல்லது வந்து பிளாஸ்டிக் கப்பு, அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி எதுவுமே என்கிட்ட இல்லைன்னா கூட நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. 5 நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கல்லுப்பு கொஞ்சமாக ஃபில் பண்ணிக்கணும். இந்த 5 ஃபில் பண்ண இந்த அகலை வந்து நம்ம வீட்டோட 5 இடத்துல, உங்களுடைய நிலைவாசலில், அதுக்கப்புறம் உங்களுடைய ஹாலில், உங்களுடைய கிச்சனில், அதுக்கப்புறம் உங்களுடைய பாத்ரூமில், 2 பெட்ரூமு 2 பாத்ரூம் இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதோட எண்ணிக்கையை அதிகரிச்சுக்கோங்க. இதை வந்து நைட்டு நீங்கள் வச்சுட்டு படுக்க போயிடலாம். மறுநாள் காலையில், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் வந்து குளிக்கிறதுக்கு முன்பே இந்த உப்பெல்லாம் எடுத்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். அதாவது கிச்சன் சிங்கில் வந்து கழுவி விட்டுடலாம். இதை மாதிரி நம்ம செய்யும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வுகள் எல்லாம் போயிடும். நம்ம என்னதான் வீடெல்லாம் மாப் போட்டு க்ளீன் பண்ணால் கூட நம்ம வந்து டிவி பார்க்குறோம், மொபைல் பார்க்குறோம், நம்ம பேசுகிறோம், நம்ம பேசக்கூடிய சில நெகட்டிவ் வார்த்தைகளோட வைப்ரேஷன்ஸ் அதே இடத்துல இருக்கும். அதனால் இதை நம்ம செய்யும் பொழுது அந்த இடம் வந்து க்ளீன் ஆகும். கிளென்சிங் மாதிரி இதை நம்ம செய்யணும். ஸோ இதையும் நீங்கள் அவசியம் செய்யுங்க. இந்த பதிவில் நம்ம மொத்தம் 3 கல்லுப்பு வழிபாடுகள் பார்த்துருக்கோம். மூணுமே ரொம்ப டாப்பான ரிசல்ட் நம்மளுக்கு தரக்கூடியது. ஸோ எல்லாருமே இந்த மூணுத்தையும் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இதில் இருக்கக்கூடிய அட்லீஸ்ட் ஒன்றையாவது நீங்கள் நாளைக்கு அவசியம் செய்யுங்க. முன்னோர் வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நீங்கள் செய்யணும். குறிப்பிட்ட டைம் எதுவும் கிடையாது. நீங்கள் மாலை நேரத்தில் இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.